நான் ஸ்ரீராம் கிட்ட தான் வரணும். ஸ்ரீராம், ரெண்டே கேள்வி ஸ்ரீராம். ஒன்று, அரவிந்த் கெஜ்ரிவால் பிரைம் மினிஸ்டரா வருவாருன்ற அச்சம், நாளைக்கு வந்து ஆல்டர்னேட் டு BJP, இது ஒரு மிகப்பெரிய அச்சம். ரெண்டாவது, ஊழலை ஒழிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு அமைப்பா அது உள்ள வந்துருச்சு. இது வந்து முளையிலே கிள்ளி எறியப்பட வேண்டும்னு தான் ஒட்டுமொத்த ஆப்பை சேர்ந்தவர்களையும் உள்ள தூக்கி வைக்கிறாங்க. பில்லர்ஸ் ஆஃப் ஆப்பையும் தூக்கி உள்ள வைக்குவது இது வந்து பாஜகவினுடைய செயல்தான், அச்சத்தின் வெளிப்பாடு தான் பாஜக இதை பண்ணுது. தேர்தலுக்கு அப்புறம் பதில் தெரியும்ன்றது தான் ஆப்பினுடைய வாதமா இருக்கு.
அண்ணா சார் கேட்டீங்களா என்ன சொல்றாரு அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தி? இப்போ கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க, ஒரு பைட் இருந்தா போடுங்க. ஏங்க ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போம்னு சொல்லிட்டு ஒரு டீம் ஒண்ணு வந்து இந்த மாதிரி ஒரு வந்த மனுஷனை ஒருத்தரை தூக்கி வெளில போட்டு அந்த கட்சியை புடிச்சு அதுல இன்னைக்கு அப்படியே இன்னைக்கு ஊழல்ல அப்படியே திகைக்கும்.
வரேன் வரேன், பேசி முடிச்சுட்டு
அரவிந்த் வெளில இது பெரிய விஷயமா? இது ஒரு டெம்பரரி பெயில்ல வந்திருக்கா அப்படி வெளில ஜூன் 2ஆம் தேதி திருப்பி உள்ள போனோம், மாற்று கருத்து இல்லை. இதுல வந்து மணிஷ் சிசோடியாவோ இது 9 வாட்டி பாக்கி அவர்களை ஒரு சின்ன திருத்தம், தவறா நினைக்க வேணாம், 9 வாட்டி ஒரு சம்மன் கொடுக்கிற மனுஷனுக்கு போய் நிக்கிறதுக்கு வக்கில்ல, போய் என் மேல பிரச்சனை இல்லைன்னு சொல்ல புரியல. அந்த டெல்லி ஹைகோர்ட் கேக்குது, நீ ஏன் போய் நிக்க மாட்டேங்கிற? முதல்ல இடி கூப்பிடுது இல்ல, போய் நிக்க மாட்டேங்கிறன்னு ஏன் கேட்க? அங்க போனாதானே தெரியும்னு கேக்குது. அங்க போனதுக்கு அப்புறம் அந்த இடி கொடுத்த எல்லா ப்ரூஃபை வச்சுதான் அரெஸ்ட் பண்ணி பெயிலையும் ஹைகோர்ட் ரிஜெக்ட் பண்ணுது அப்ளை பண்ற போது. சோ இதுல முதல்ல இந்த கேஸுக்கு சூத்திரதாரி அவருடைய பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற திரு சந்திரசேகர் கட்சி அனில் சர்மா அவர்தான். நீங்க அஜய் மாக்கனோட tv இன்டர்வியூ பாத்தீங்களான்னு தெரியாது. அரவிந்த் கெஜ்ரிவாலை முதலில் அரெஸ்ட் பண்ணணும். 100 கோடி ரூபாய் இந்த கள்ளச்சாராயத்தில் சம்பாதித்த பணத்தை வைத்து கோவாவில் எங்களை தோக்கடிக்க அரவிந்த் கெஜ்ரிவாலை அரெஸ்ட் செய்யணும்னு குதிச்சவங்க அவங்க தான்.
வரேன் சார், வரேன். ரைட்டு.
அதே தான் இந்த Pawan Khera, Aam Aadmi is a correct party சொன்னதெல்லாம் இவங்களுடைய இண்டி கூட்டணி. இவங்க இன்னைக்கு வேணுங்கிற போது டெல்லியில ஒன்னா சேர்ந்துப்பாங்களா, பஞ்சாப்ல தனித்தனியா போவாங்களா? மக்கள் ஒன்றும் முட்டாள் இல்ல. யாரு எப்படி என்ன மாதிரி பண்றாங்கன்றத மக்கள் புரிஞ்சுட்டா பண்றாங்க.
பட்டு இன்னைக்கு ஒரு விஷயம் அவங்க சொல்றாரு வெளியே வந்து, இது வந்து வேண்டுமென்றே இது வந்து என் மேல் ஜோடிக்கப்பட்ட கேஸ் ஒன்று.
இவங்களுக்கு இவங்க
ரெண்டாவது, 75 வயசுல முடிச்சிருவோம் நாங்க வந்து BJP யில் அப்படின்னு சொன்ன modi 75க்கு அப்புறம் பிரதமராக பார்க்கிறாரு. நீங்க வேணா பாருங்க, அடுத்து அமித்ஷா பிரதமராக போகிறார். இப்படிலாம் வந்து இன்னைக்கு கடுமையான விஷயங்களை முன்னெடுத்துட்டு வராரு கெஜ்ரிவால். இது எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதாங்க இண்டி கூட்டணி பல பொய் சொல்லியா, modi வந்தா எலெக்ஷனை நிறுத்திடுவாங்க, modi வந்தா ரேஷன் கார்டை மூடிடுவாங்க, modi வந்தா கான்ஸ்டிடியூஷனை தூண்டிடுவாங்கன்னு இதுல இருக்கிற பல பொய்க. இவங்களால இந்த இண்டி கூட்டணி யாராவது ஒத்தர் இந்த நாட்டை நாங்க இப்படி வழி நடத்துவோம், இந்த நாட்டுல நாங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துன்னு வருவோம், இந்த நாட்டை ஒரு வளர்ச்சி பாதையில சொல்லி யாராவது ஒத்தர் modi திட்டுதலை தவிர, பிரதமரை திட்டுவதை தவிர இந்த இண்டி கூட்டணி தங்கள் குடும்பத்தையும் தங்கள் ஊழலையும் காப்பதற்காக ஆங்காங்கே ஒரு கூட்டணி. எங்கெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லையோ அங்க அவங்க தனியா போயிடுவாங்க, எங்கெல்லாம் அவங்களுக்கு BJP யை வின் பண்ணணுமோ அங்க ஒன்னா சேர்த்துப்பாங்க. இந்த மாதிரியான கள்ள கூட்டணியை மக்கள் ஏற்க போவது இல்லை.
ரைட்.
அதே டெல்லியில அதே டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஓட்டு போட்ட அப்போ அந்த 7 சீட்டு ஏன் மக்கள் BJP க்கு ஓட்டு போட்டாங்க?
ம்
இன்னும் இவர் வெளில
இல்ல, அதுதான் எங்க கேள்வி. BJP க்கு ஓகே 7 வந்திருக்கு, ஆனா ஒரு டெசிமேட்டட்னு சொல்லக்கூடிய அளவுல ஒரு அசுர வெற்றியில அவங்க வந்து சட்டமன்ற தேர்தலில் பெறாங்க. கிட்டத்தட்ட அங்க நீங்க இந்த கேள்வி இப்படி பார்க்கலாம், 7 கொடுத்த BJP க்கு ஏன் சட்டமன்றத்துல ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன்றாங்க மக்கள்னு பார்க்கணும்ல.
கரெக்ட். மக்களுக்கு ஒரு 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 எதிர்பார்ப்பு இருந்திருக்கலாம், எதையோ ஒரு நல்லவர் வராரு போல் இருக்குன்னு. இப்பதானே மக்களுக்கு புரிய தொடங்கி இருக்கு, ஒய்யோ இதுவும் இல்லடா, இதுக்கு பழையசு எவ்வளவு பெட்டர் இன்னைக்கு தோணி இருக்கு. அதனால நிச்சயமாக வருங்காலத்துல டெல்லி சட்டசபையும் சரி, டெல்லியோட இப்ப நடக்கக்கூடிய பாராளுமன்றமும் சரி, மக்கள் திரும்பி பாஜக பக்கம் போவதுல மாற்று கருத்து இல்ல. நீங்க இதுதான் நீங்க பார்க்க போறீங்க. சோ ஆகையினால நீங்க வந்து ஒரு பெரிய ஹீரோ இல்ல சார்.
ரைட்
வெளில வந்தவர் ஒரு டெம்பரரி பெயில்ல வந்திருக்காரு, ஊழல்ல மாட்டினவர். இன்னும் 210 நாள்ல ஒரே ஃபர்ஸ்ட் கட்சி இந்த நாட்டுல ஒரு கட்சி ஊழல் கட்சியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண போறது இன்னும் ஒரு 2 நாள்ல நடக்கும். அதுக்கப்புறம் இவர் உள்ள போய் உட்கார வேண்டியதுதான். இவர் ஒன்னும் பெரிய உத்தமர் அல்ல. இவர் மக்களிடம் பொய் சொல்லி மக்கள் பணத்தை சூறையாடி அந்த பணத்தை நீங்க இன்னொரு மாநிலத்துல போய் ஒரு காங்கிரஸை நீங்க தோக்கடிக்கணும்னு சொல்லி காங்கிரஸுக்கு பாவம் வேற வழி இல்ல, யார் சொன்னாலும் வாங்கிக்கணும் உட்காரணும், கொடுக்கிற சீட்ல நிக்கிற நிலைமையில congress இருக்கு, அது அவங்களுடைய பிரச்சனை.
ரைட்
சோ ஆகையினால இந்த உண்மையை மக்கள் புரிந்து கொண்டார்கள்.
ரைட், நான் புரிஞ்சுட்டேன். ரைட். தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் மட்டுமே அடுக்குவது ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றது, அக்வசிஷன்ஸ் தான். அது பாக்கி அழகா சொன்னாரு, குற்றச்சாட்டுகள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டை வைத்து பூத கண்ணாடி ஆக்கி இந்த ஊழலுக்கு எதிராக வந்த கட்சி ஊழல் புரிகிறதுலாம் சொல்லி ஒரு இன்செக்யூரிட்டி, ஆம் ஆத்மியின் வளர்ச்சி பக்கத்து ஸ்டேட் எல்லாம் வளருது, கெஜ்ரிவாலோட ஸ்டேச்சரை பார்த்து பாஜக பயந்து பழி வாங்குகிறதா?
எங்க அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஊழலை ஒழிப்போம், ரெண்டாவது குடும்ப ஆட்சியை எதிர்ப்போம், இதுதாங்க அவருடைய பேசிக் பிளாங்க். இப்ப இவர் அழகா congress ரெண்டு பேரும் எப்படி அழகா சண்டை போடுற போது சண்டை போட்டுக்கிறாங்க, அப்புறம் சப்போர்ட் பண்ற போது ரெண்டு பேரும் எப்படி அழகா.
அரசியல் இதெல்லாம் சகஜம் தானே.
அப்ப இதெல்லாம் உண்மை, அப்ப இதெல்லாம் கதை.
மம்தா பானர்ஜியோட இருந்தாங்களே, பிஜு பட்நாயக்கோட இருந்தாங்களே, இது மாதிரியெல்லாம் இல்லையா?
மக்களை முட்டாள் இல்ல, மக்களை முட்டாளாக்குறது.
நவீன் பட்நாயக்கோட இருந்தாங்களே,
இருந்தது உண்மை.
ரைட், இருங்க பேசி முடிச்சுட்டேன்
பிரிச்சதுக்கு அப்புறம் அதை பத்தி பேச்சு இல்ல. நீங்க பஞ்சாப்ல ஒண்ணு எதிரா நிப்பீங்க, டெல்லியில கும்மி அடிப்பீங்க. இந்த மாதிரியான நாடகம் தான் இல்லைங்கிறோம் சார். பன்னு வந்து சொல்லியிருக்காரு சார், அந்த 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 காலிஸ்தானி ஹெட், நாங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு 100 கோடி ரூபாய் பணம் கொடுத்தோம் எலெக்ஷனுக்குன்னு, இது ஓபனா அது பண்ணும் சொல்லியிருக்காரு
சார்.
எங்கேயாச்சும்
குற்றச்சாட்டுகள் நம்ம
சார்.
ப்ரூவ்
ஸ்ரீராம் அங்க
கொஞ்சம் இருங்க.
பண்ணமில்லைங்க.
ஆமா, நான்
பேசும்போது வந்தா எலக்டோரல் பாண்ட்ல கூட பலதை பார்த்தோம், பாஜகவிற்காக வந்தது.
இதே மாதிரி தான் மதுபான ஊழல்லையும் பணம் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க, பணம் ப்ரூவ் பண்ணமில்ல.
இருங்க சார், முடிச்சிடலாம்.
கொஞ்சம் இருங்க. நான் குற்றச்சாட்டுன்னு தான் நானும் சொல்றேன்.
சரி, ரைட்
ஆனா அதை ப்ரூவ் பண்ணுமா வேணாமா?
ரைட்.
என்னைய ப்ரூவ் பண்ணாதானே தெரியும் அது பண்ணு சொன்னது உண்மையா இல்லையான்னு.
ம் ம்
அதை தான் பண்ண சொல்றோம். அப்புறம் ஏன் ஆம் ஆத்மி பார்ட்டி ப்ளூ கலர்ல இருந்த அந்த தொடப்பம் ரெட் எல்லோ கலருக்கு ஏன் மாறுச்சு?
சார், அது அவங்க
ஏன்னா
ஏங்க
சார், நம்ம எல்லா கலர்களுக்கெல்லாம் நம்ம
காலிஸ்தான், ஏன்னா அந்த பண்ணுவோட எல்லோ கலரு.
கலர்
இருங்க, வரேன் வரேன்.
எல்லோ கலர் ஏங்க போச்சு?
இது வந்து இந்த வாதத்தை எப்படி ஏற்க முடியும்
எல்லோ கலர் எங்க போச்சு? பன்னுவோட காலிஸ்தான் கொடி எல்லோ, நீங்க ப்ளூ கலர்ல ஆரம்பிச்சு
சார்? ஒவ்வொரு ஒவ்வொரு சிக்னிபிகன்ஸ் இருக்கு.
அவங்க காவி கலரே கலருக்காக
தமிழ்நாட்டுல எல்லோக்கு வேற ஒரு
நீங்க ரீசன் சொல்லுங்க.
எங்க கலரை மாத்துறேன்னு சொன்னா
சிக்னிபிகன்ஸ்.
இல்ல இல்ல
எப்படிங்க
வரேன் வரேன் வரேன்.
நீங்க
இது கலர்?
கலரை வச்சு நம்ம முடிவு பண்ண வேண்டாம்.
இல்ல இல்ல பரத் நீங்க இல்ல, நீங்க ரீசன் சொல்லணும்.
ரைட்
நீங்க ஆரம்பிச்ச போது ஒரு ப்ளூ கலர் பண்றீங்க, நீங்க இன்னொரு காலிஸ்தான் நான் 100 கோடி ரூபாய் பணம் கொடுக்குறேன்னு சொல்றவன் அந்த கொடி கலர்ல ஏன் மாறுச்சுன்னா எல்லாருக்கும் அந்த கேள்வி வரும்.
ரைட்டு, குற்றச்சாட்டுகள் தான் இது. ரைட்,
ஏங்க நீங்க மட்டும் பாஜக எது பண்ணாலும் டயத்தை பாருங்க, இத பாருங்க, அத பாருங்கன்ற போது கொடி கலர் மாறினா, காலிஸ்தான் கொடி கலர் மாறினா கேட்கதான் கேட்போம்.
சரி, ரைட். நான் நம்பருக்குள்ள வரேன் ஸ்ரீராம். ரைட், நான் நம்பருக்குள்ள வரேன்.
இன்னைக்கு பயந்து கிடக்கிறார்கள்.
வரேன் வரேன்.
ஏனென்றால் அனுமானை கையில் எடுத்தினால் ராமருக்கு பயம் வந்தது போல் ஆடுகிறார்கள்.
ரைட்டு,
அதுதான்
அனுமார் கையெடுத்து ராமர் பயந்துட்டாரு. இது மாதிரி புது கதையெல்லாம் விடுறாரு, பாத்துக்கலாம் விடுங்க.
இல்ல இல்ல, நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் ஸ்ரீராம். ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி. பாண்டியன் சார் ரொம்ப நுட்பமான ஒரு இடத்த தொடறாரு. அதை தான் வந்து இவரும் சந்திரசேகரும் சொல்றாரு. ஒரு 30-35 இடங்களுக்கு மேல ஒரு நெருக்கடி இருக்கு வடக்குல இந்த தேர்தலில். 4 கட்ட தேர்தல் இன்னும் இருக்கு முடியறதுக்கு. அதை உடைக்கிறது கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சி அந்த வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. பல இடங்கள்ல பாஜக தள்ளி வைக்கிறதுக்கு அவங்க காரணமா இருக்க போறாங்கன்ற அச்சம் முன்கூட்டி, அதனாலதான் திட்டமிட்டு சம்மனை கொடுத்து வராம தேர்தல் நேரத்துல கைது.
அப்ப அவரை பிரதமர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்க. இண்டி கூட்டணியை அவர் தான் எங்க பிரதமர்.
அதான் சொல்றாரு, அடுத்த பிரதமர் கெஜ்ரிவால்ன்றாரு
ஏன்னா இல்ல இல்ல நான் இண்டி கூட்டணியை சொன்னேன்.
என்னங்க, அடுத்த பிரதமரே modi கிடையாதுங்க.
இண்டி கூட்டணி
எப்படிங்க 75 வயசு ஆகுதுங்க அவருக்கு.
சார்.
கொஞ்சம் இருங்க,
அவங்க கட்சி பிரச்சனை சார்.
என்ன அது போல தானேங்க india கூட்டணி
ஏங்க
சரி, ரைட்.
பிரச்சனை இது.
நான் அவங்க தெளிவா ஒரு கேள்வி வைக்கிறேன்.
கொஞ்சம் இருங்க. இண்டி கூட்டணி அரவிந்த் கெஜ்ரிவால் அவ்வளவு பெரிய பிம்பம், ஏன் அவரை பிரதமர் ஆக்கணும்னு யாரும் அனௌன்ஸ் பண்ணல? ஏன் அவர் வந்து அவரால தான் 30 சீட்டு காங்கிரஸ்க்கே வருதுன்னா பாவம் அந்த நிலைமையில இருக்கக்கூடிய congress அவர் தானே.
ஒருவேளை தேர்தலுக்கு பின்பு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் மெஜாரிட்டி கிடைச்சா அவங்க தேர்ந்தெடுக்க போறாங்க.
அது மாதிரி முதல்ல அவரை பிரைம் மினிஸ்டர் ஏன் அனௌன்ஸ் பண்ணல?
தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் அனைவரும் சேர்ந்து ஒருத்தர் எடுக்க போறாங்க.
ஏங்க அவர் 30 சீட் என்னங்க, அவர் 30 சீட்டுல அதை நான் சொல்லுங்க, உங்களுடைய
இல்லை சார், modi யே சொல்லியிருக்காருல ஒவ்வொரு வருஷம் ஒரு பிரைம் மினிஸ்டர்னு.
இரு.
அது இவரு பேர் என்னங்க, உத்தவ் தாக்கரேயோட ரைட் ஹேண்ட் அவர் சொல்லியிருக்காரு, நாங்க ஒரு ஒரு வருஷம் 2 PM வச்சு போனோம், நீங்க அவரை தான் போய் கேட்கணும்.
சரி, right
சோ ஆகையினால இவர்கள் 30 சீட் என்னங்க, அவருடைய முதல்ல டெல்லி அந்த 7 சீட்டை வின் பண்ணுவாரான்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் நீங்க 30 சீட்டுக்கு போயிடுவீங்க.
right
இது ஒரு temporary bail. Minister, he can't become a chief minister, he can't go to the CM's office, he can't file any, sign any files, he can't talk about this case to anybody.
right, I understand. Thank you thank you thank you Sriram.
ஏங்க இவ்வளவு stringent norms இருக்கும்போது சும்மா அவ வெளில விட்டாங்க.
Right Sriram, right.
20 நாள் நீங்க வந்து உங்களுடைய கேம்பெயின் அது இஃபெக்டிவா இருக்கான்றது அப்புறம் பார்ப்போம்.
இது ஒரு விஷயம் அவர் சொல்றது என்னன்னா, எங்களை சொல்றீங்க, modi யோட கேம்பெயின் என்ன இருக்கு? ஒன்னு congress திட்டணும், congress மேனிஃபெஸ்டோவை திட்டணும், இல்ல இஸ்லாமியர்களுடைய குறிப்பை பத்தி பேசுறாரு ஒன்னு. ரெண்டாவது, ஜனநாயகத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிங்க அவருக்கு கொடுத்துருக்கிற இந்த இடைக்கால ஜாமீன், இதை பாஜக புரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் சந்திரசேகருடைய வாதமா இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தன்னிச்சையா செயல்படுங்க. ஏன்னா அவங்களுக்கு கிடைச்ச ஒரு சாதகம் இல்ல.
ம்
இதே சுப்ரீம் கோர்ட் பாஜகக்கோ இல்ல இந்த அரசாங்கத்துக்கோ ஏதாவது கொடுத்துட்டா உடனே அங்கே வந்து பாஜகவுடைய ஆட்கள் அந்த சுப்ரீம் கோர்ட்ல இருக்காங்க அப்படின்வாங்க. சோ இதெல்லாம் இப்ப மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்
இவங்க இருக்கும்போது என்ன பேசுவாங்க, எதிர்க்க நடந்தா என்ன பேசுவாங்க, அதில் இண்டி கூட்டணி ஆட்களுடைய பேச்சுக்களை மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் இல்ல, பேச்சுக்கள்னும் போது நரேந்திர மோடியினுடைய சுதி குறைஞ்சிருச்சு நான்காவது சுற்று நோக்கி.
அதனால இல்லையே, அது அவருடைய பிரச்சனை, அவருடைய பிரச்சனை. அவர் இன்னைக்கு இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் மேல இருக்கிற கான்பிடன்ஸ் சந்திரசேகர் அவர்களுக்கு ராகுல் காந்தி மேல இல்ல. அநேகமா அவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் congress பார்ட்டி பிரசிடென்ட் ஆனா பெட்டர் அப்படின்னு அவரே ஃபீல் பண்றாரோ
நான் அது வரைக்கும்
அது
என்னமோ.
சொல்லல.
சொல்லல,
நீங்க
சோ ஆகையால நான் என்ன சொல்ல வரேன்,
நம்ம வந்து அது அவருடைய வார்த்தை அல்ல.
அப்படி எடுத்துக்கிட்டா நீங்க
ரைட்டு,
கொஞ்சம் இருங்க.
அஜித் பவார்
இல்ல அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன்.
இருங்க இருங்க இருங்க
BJP பிரசிடென்ட் ஆக்குங்க.
இல்ல அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன்.
இருங்க, ஒரு நிமிஷம்.
இன்னொன்னு அஜித்
ரைட்
அஜித் பவாரை தான் பிரசிடென்ட் ஆக்கணும், BJP பிரசிடென்டா.
பவாரை பத்தி சொல்றாரு, அஜித் பவாரை சொல்றாரு, மகா விகாஸ் அகாடியில அந்த அரசாங்கம் இருந்த போது அந்த போலீஸ் தான் அந்த கேஸ க்ளோஸ் பண்ணுச்சு. அந்த மகா விகாஸ் அகாடியில இருந்த போது யாரு? அண்ணனோட congress கட்சி, நம்ம இவர் உத்தவ் தாக்கரே, அப்புறம் என்சிபி. அப்பதான் அந்த கேஸ க்ளோஷர் பண்ணிருக்காங்க. அந்த க்ளோஷர் பண்ணா கோர்ட் டிசைட் பண்ணுமான்னு தெரியாது. அந்த ஹைகோர்ட் ஓபன் பண்ண சொல்லுங்க. எவ்வளவோ தமிழ்நாட்டுல டிஏவிசி கேசஸ் ஓபன் பண்ண சொல்லியிருக்கு கோர்ட்.
ரைட்டு, சுருக்கமா.
சோ அந்த மாதிரி அந்த கேஸ் அவர் எதிர்கொண்டு தான் ஆகணும்.
ரைட்
யாருக்கு அது வந்து இடி கேஸ் இல்ல, அது ஒரு மாநிலத்தோட DAVC economic offence wing case.
right.
அதுக்கும் பிரதமருக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
பிரதமருடைய பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப அவங்க சொல்லக்கூடிய வாதம் என்னன்னா, கெஜ்ரிவால் வரத்துக்கு முன்னாடியே சுதி குறையுது, இன்னும் கெஜ்ரிவாலும் அடுத்த 21 நாள் பிரச்சாரம்னா எப்படி இருக்கும்?
எங்க கெஜ்ரிவால் குஜராத் இந்த மாதிரி 3 ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ்லாம் அவர் நோட்டாவோட கம்மியா வாங்கியிருக்காருங்க. அவர் அந்த மாநிலத்தை 3 மாநிலத்திலயுமே நோட்டாவோட கம்மியா வாங்கின கட்சி.
வரேன்
அவரை பார்த்து எப்படிங்க நீங்க பயப்படுறோம் கீப்படுறோம் நீங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
சார், நீங்க தேசிய கட்சி சார்.
தேசிய கட்சி நீங்க சொல்றீங்க, நல்லது. அவர்கள் மக்கள் அப்படி ஏத்துக்கல. சோ ஆகையினால அவர் வந்ததுனால முதல்ல அவர் வாங்குற அந்த 4 சீட்டும் பஞ்சாப்ல இருக்கிற 15 சீட்டையும் பாப்பாரா, இல்ல ராகுல் காந்தி வின் பண்றதை பாப்பாரா, இல்ல அகிலேஷ் யாதவ் வின் பண்றதை பாப்பாரா? அவர் சீட்டே அவருக்கு பிரஷருங்க. அவர் வந்து இண்டி கூட்டணி எங்க தூக்கி வைக்க போறாரு? எங்க இந்த PMLA act வந்து 2005 தாங்க நோட்டிஃபை பண்ணாங்க ராஜ்யசபாலையும் லோக்சபாலையும்.
ரைட்டு
அதுல அன்பரோட கட்சி தான் அன்னைக்கு யூபி அரசாங்கம். கிட்டத்தட்ட 1700 பேரை இதே PMLA ஆக்ட்ல அரெஸ்ட் பண்ணது இந்த யூபி அரசாங்கம்.
ரைட்டு
இன்னைக்கும் அரெஸ்ட் பண்ணதுல வெறும் 3% தான் பொலிட்டிஷியன்ஸ், மேக்சிமம் வந்து நான் பொலிட்டிஷியன்ஸ் தான். போன இடி போன இடத்துல பணம் கிடைச்சதா இல்லையா? இவருடைய சத்தீஸ்கர் எம்பி வீட்டுல இருந்து 500 கோடி எடுத்தாங்களா இல்லையா? இருக்க பேங்க்ல இருக்கிற எல்லா பேங்க்ல இருந்து ஓட்டு எந்த கவுண்டிங் மிஷின் எடுத்துட்டு வந்து இவருடைய congress எம்பி வீட்டுல இருந்து பணம் எடுத்தாங்களா இல்லையா?
ரைட்டு.
இப்போ அஜித் பவாரோட
இடி போன இடத்துல பணம்
சுருக்கமா,
70,000 கோடி என்னாச்சுன்னு
இருந்ததா இல்லையா?
ரொம்ப
சொல்லுங்க.
அந்த பணத்திற்கு பதில்
சுருக்கமா சார்.
அஜித் பவார்ட்ட இருந்த 70,000 கோடி என்னாச்சு?
சொல்லிதான் ஆக வேண்டும்.
பிரைம் மினிஸ்டர் தானே சொன்னாரு.
அந்த பணத்திற்கு மக்கள் பணத்தை திருடியவர்களிலிருந்து பணத்தை எடுப்பது என்பது உறுதி.
ரைட்.
அது இடி என்ன, இடிக்கு மேல ஏதாவது வந்தாலும் அவர்களிடம் போகும்.